சில பேர் கடமையும் செய்யறதில்ல, பொறுப்பும் எடுத்துக்கிறது இல்லைங்க. நூறு சதவீதம் நேர்மையாக பண்ணுறதுங்க. வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்க, என்ன ரிசல்ட்டு, அந்த ரிசல்ட்டில் உங்களுடைய பங்களிப்பு என்ன? கடமையும் செய்ய வேண்டும், நம்ம பொறுப்பும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக ஒரு மாபெரும் மகத்தான வாழ்க்கையை நம்ம தொடங்க முடியுங்க. கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாதுங்க. யார் யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்களோ, குறை சொல்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பொறுப்பெடுக்காத நபர்கள் தாங்க அர்த்தம். கொஞ்சம் திட்டமிடுதலோட, கொஞ்சம் அழகாக, கொஞ்சம் நேர்த்தியாக, கொஞ்சம் பிளான் பண்ணிங்க அப்படின்னா எந்த வேலையும் அழகாக சிறப்பாக பண்ண முடியும். எல்லா அரசாங்கம் வரணும்னு நினச்சி அரசாங்கம் கரெக்டாக கடமையை பொறுப்பாக செஞ்சால் பிரச்சனை கிடையாது. செய்கிற நாள் நிச்சயமாக வரப்போகுது. இன்னைக்கு நூறு சதவீதம் செய்கிறாங்களான்றது உங்களுக்கு தெரியும். அன்பான வணக்கம். இன்னைக்கு வெற்றி பயணங்கள்ன்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த, இந்த மனசுக்குள்ளே ஒரு நெருடலாகவே இருந்த விஷயத்தை நான் இன்னைக்கு ஒரு பயிற்சியாளராக சொல்லிடலான்னு இருக்கேங்க. இந்த சமூகத்தில் என்னதாங்க மிஸ்ஸிங், என்னதான் குறை அப்படின்னு கேட்டால், ஒரு பயிற்சியாளராக நான் ரொம்ப பார்க்குறது சில பேர் கடமையும் செய்கிறதில்ல, பொறுப்பும் எடுத்துக்கிறது இல்லைங்க. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் இருக்கீங்க, இப்போ இந்த டிவியில், வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில் நீங்கள் எந்த மீடியத்தின் மூலிமா அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னு தெரியல. ஏன்னா அந்த உலகம் முழுவதும் பல சேனல்களில் பல இடத்துல அந்த வீடியோ போயிட்டுருக்கு. இப்போ நான் என்ன ஷேர் பண்ண விரும்புகிறேன்னா, நிறைய நபர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு மனோபாவம் என்னென்னா, நான் எதுவும் செய்ய மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன், ஆனால் எனக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் கிடச்சிடணும்னு நினைக்கிறேங்க. அது எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரியல. ஒரு நிறுவனம் இருக்குது அப்படின்னா ஒரு நிறுவனத்தை நடத்துறது ஒரு நிறுவன தலைவராக சாதாரண விஷயம் இல்லைங்க. இப்போ ஒரு குடும்ப தலைவராக ஒரு குடும்பத்தை நடத்துறது மட்டும் சாதாரண விஷயமா சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த இப்போ தான் ஸ்கூல் ஃபீஸ் கட்டின மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே வந்துடுது. இப்போ தான் இஎம்ஐ கட்டின மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே அடுத்த ஹவுசிங் லோன் இஎம்ஐ வந்துடுது. இப்போ தான் காருக்கான இஎம்ஐ பண்ணத மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே அடுத்த கமிட்மெண்ட் வந்துடுது. ஒவ்வொரு நாளும் எவ்வளோ எவ்வளோ சவால்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? இப்போ இப்போ இருக்கிற காலகட்டத்தில், இந்த விஞ்ஞான யுகத்தில், இப்போ போட்டி இருக்கிற போட்டி நிறைந்த உலகத்தில் ரெண்டு விஷயத்தை ஒரு தனி மனிதன் அவங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கை ரொம்ப பிரகாசமான வாழ்க்கையாக, ரொம்ப அற்புதமான வாழ்க்கையாக மாறிடுங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய கடமைகளை, இப்போ ஒரு நிறுவனத்தில் இருக்கீங்கன்னா உங்களுக்குன்னு சில டியூட்டிஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த டியூட்டிஸை நூறு சதவீதம் நேர்மையாக பண்ணுறதுங்க. யார் பார்க்குறாங்க பார்க்கல. உதாரணத்துக்கு நான் கூட நிறைய நிறுவனங்களில், கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ட்ரைனிங் போகும்போது சில நேரத்தில் ஹெச்ஆர் மேனேஜர் வருவார், நிறுவன தலைவர் வந்து அந்த ப்ரோக்ராமை இன்ட் ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணி, அதாவது இனாகுரேட் பண்ணி வைப்பாங்க. சில நேரத்தில் சான்றோன் நீங்கள் பார்த்துக்கோங்கன்றுவாங்க. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபீட்பேக் ஃபார்மை கொடுத்துட்டு நான் கிளம்பி வந்துடுவாங்க. அதே நேரத்தில் ரிவ்யூவும் கொடுப்பாங்க. என்னென்னா என் மேலே வச்சிருக்கிற அவங்க நம்பிக்கை. UDHAYA SANDRONனா அவர் நம்ம ஒரு வருடமாக பார்க்கல, பல வருடமாக நம்ம நிறுவனத்துக்கு வராரு, அவர் அவர் பெஸ்ட்டை கொடுப்பாரு, ஃபீட்பேக், பார்ட்டிசிபென்ட் ஃபீட்பேக் வந்து அது கரெக்டாக இருக்குன்ற அந்த ஸ்பேஸ் கிரியேட் ஆனதால தான் அந்த உரிமையில் அவங்க விட்டுட்டு போகிறாங்க. இப்போ பாருங்கள், உங்கள் செயல்களில் உங்கள் கடமைகள் என்னன்னு உங்களுக்கு தெரியறத நூறு சதவீதம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா எந்த மாதிரியான லிசனிங்கை மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்கன்னு பாருங்கள். உதாரணத்துக்கு ரெண்டு நபர்களை சொல்லாங்க. ஒருத்தர் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஒரு இடத்துல இருக்கார், புதுசாக ஐயோ அவர் இருக்காரா, பார்த்து வேறு யாராவது இன்னும் ரெண்டு பேர் சப்போர்ட் பண்ணணும் அப்படியும் இருக்காங்க. உதாரணத்துக்கு இன்னொரு நபர் எக்ஸ் இன்னொருத்தர் சொல்லலாம், அவர் அங்கே இருக்காரா, அப்பா எந்த பிரச்சனையும் இல்லைங்கப்பா, அவர் பார்த்துப்பார், நூறு சதவீதம் அவர் பொறுப்பெடுத்துப்பார். அந்த ஸ்பேஸ் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அப்போது கடமைகளை நாம் வந்து நூறு சதவீதம் செய்கிறதுங்க. இப்போ இன்னும் எளிமையான உதாரணம் கூட சொல்லாங்க. வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா பெண்களுடைய கடமை அப்படின்னா அது வந்து பாத்திரம் கழுவி வைக்கிறதா இருக்கலாம், வீட்டை தூய்மையாக க்ளீனிங்காக வச்சுக்கிறதா இருக்கலாம், அழுக்கு துணியை வாஷ் பண்ணி நீட்டாக வைக்கிறதா இருக்கலாம், உணவை சமைச்சு தரதா இருக்கலாம். இப்போ எங்கே பிரச்சனை வருதுன்னா, கணவர் வந்து ஒரு தூய்மையான வீட்டை நல்லா வச்சுக்கணும்னு நினைக்கிறவராக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். வீட்டுக்காரருக்கு ஒய்ஃபுக்கிட்ட அம்மா கொஞ்சம் க்ளீன் பண்ணுமா, அதில் சில நேரத்தில் அந்த க்ளீன் பண்ணு வீட்டை ஏன் சுத்தமாக வச்சுக்கலன்றதுல நிறைய வீட்டில் சண்டை வருதுங்க. இப்போ எனக்கு தெரியுது குழந்தை காலையில் ஸ்கூலில் அனுப்பணுன்றது என்னுடைய பொறுப்பு தான், என்னுடைய கடமை தான் தெரியுது. அதை ஏன் ஒரு போர்க்களமாக மாற்றிக்கிட்டேன்னு கேட்குறேன் நான். காலையில் குழந்தைக்கு தேவையானது என்ன, அவங்களுடைய குளிக்க வைக்கிறதா இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு ட்ரெஸ்ஸுக்கான அந்த துணியெல்லாம் கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்குறதா இருக்கலாம், வளர்ந்த குழந்தைங்களா இல்லைன்னா குழந்தைங்களை கு குளிக்க வச்சு அனுப்புறதா இருக்கலாம், அந்த திங்ஸை வந்து உணவை வந்து அழகாக பேக் பண்ணி அனுப்புறதா இருக்கலாம். இதை ஒரு போர்க்களமாக செய்கிறது ஏன்னு கேட்குறேன் நான். உங்களுடைய கடமைன்னு தெரிஞ்சிச்சு இல்லைங்களா, அதை அழகாக ரசித்து நேசித்து இன்வால்மெண்ட்டோட கரெக்டாக கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணால் அழகாக ஈஸியாக பண்ணலாமா இல்லைங்களா? சரிங்க, இன்னும் ஒரு பகுதிக்கு வரலாங்க. பொறுப்பு. நான் ரியலாக ஆச்சரியப்பட்ட விஷயமா நான் பார்க்குறது என்னென்னா, எந்த மனிதர்களெல்லாம் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டாங்களோ அவங்கெல்லாம் வளர்ந்துருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் இதை செய்ய மாட்டேன், அதை செய்ய மாட்டேன், அதை அவர்கிட்ட சொல்லுங்கள், இதை நான் ஏன் பண்ணணும், இப்படி இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வளர்ந்ததாக சரித்திரம் கிடையாதுங்க. அப்படியே அவங்க வளர்ந்த மாதிரி தெரிஞ்சாலும் அது நிரந்தரமான வெற்றியாக இருக்காதுங்க இருக்காதுங்க. இப்போ இந்த நேரத்தில் ஒரு பயிற்சியாளர் பார்வையில், ஏன்னா ஒவ்வொரு வியூ இருக்குது, இதுதான் வியூன்னு கிடையாது, இது is not a only வியூன்னு நான் சொல்ல விரும்பலைங்க. அப்போ என் பார்வையில் நான் லட்சக்கணக்கான மனிதர்கள், ஒரு ஆறு லட்சம் பேருக்கு மேலே நேரடி பயிற்சி கொடுத்தவன்ற ஒரு தாக்கத்தில் பதினான்கு வருட அனுபவத்தில் நான் உணர்ந்த விஷயம் என்னென்னா, யார் யாரெல்லாம் பொறுப்பை நூறு சதவீதம் எடுத்திருக்கிறாங்களோ அந்த அந்த நபர்கள் வந்து வெற்றிகரமான மனிதராக இருக்காங்க. ஒரு நிறுவனத்தில் இருக்கீங்க, இந்த நிறுவனத்தினுடைய என் கடமையும் செய்கிறேன், கூட சொல்லாமல் செய்கிறதுங்க. சொல்லாமல் இதை நான் பண்ணணும் இல்லை, இதை நான் செய்யணும் இல்லை, இதை இப்படி செஞ்சால் நல்லா இருக்குன்ற மாதிரி அந்த நிறுவனத்தினுடைய அந்த நூறு சதவீதம் பொறுப்பு எடுத்து ஒருத்தர் செயல்படுத்துகிறாரு அப்படின்னா நிறுவனம் என்ன எதிர்பார்க்குது? இந்த காலகட்டம் ரொம்ப டஃப்பான காலகட்டமாக இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம எட்டு மணி நேரம் தான் ஒர்க் பண்ணுவோம், கூட ஏன் ஒரு ஒன் ஹவர் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணக்கூடாது, ஏன் இந்த நேரத்தில் எக்ஸ்ட்ரா மைல் போகக்கூடாது, எக்ஸ்ட்ரா மைல் இன்னும் கொஞ்சம் நம்ம ஏன் நம்ம வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணி ஒர்க் பண்ணக்கூடாது, நம்ம ரிசல்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி ஏன் ஒர்க் பண்ணக்கூடாது, ஏதோ வந்தோம் போகணுன்றது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லட்டுங்களா, நிறைய நிறுவனத்தில் காலையில் ஆன் டைமுக்கு வர்றது ஈவினிங்கு போகிறதே பெரிய ஒர்க்குன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது பேசிக்கான ஒரு விஷயங்க. வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்க, என்ன ரிசல்ட்டு, அந்த ரிசல்ட்டில் உங்களுடைய பங்களிப்பு என்ன? இது வந்து நிறைய நேரத்தில் ஒரு கேள்விக்குறியாக இருக்குங்க. அப்போது நான் என்ன ஒரு ஒரு ஷேர் பண்ண விரும்புகிறேன்னா, தயவு செய்து என் வாழ்க்கைக்கு நான் தான் நூறு சதவீத பொறுப்பு, என்னுடைய பணிக்கு நான் தான் நூறு சதவீத பொறுப்பு. நீங்கள் அந்த எண்ணத்தோட நூறு சதவீதம் யார் பார்க்குறாங்க பார்க்கல, நீங்கள் உங்களுடைய உழைப்பை நேர்மையாக உண்மையாக கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜால்ரா பண்ண வேண்டாம், யாருக்கும் நீங்கள் ப்ளீஸ் பண்ண வேண்டாம், உங்கள் வேலை போயிடுமோன்ற கவலை வேண்டாம். நிச்சயமாக உங்களுடைய வளர்ச்சி வந்து அபரிமிதமான வளர்ச்சியாக நிச்சயமாக இருக்குங்க. ஒரு குடும்ப தலைவராக நீங்கள் இருக்கீங்க, குடும்ப தலைவியாக இருக்கீங்க, அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா என் குடும்பத்தினுடைய மகிழ்ச்சிக்கு நான் தான் நூறு சதவீதம் பொறுப்பு. கணவனுக்கு இது பிடிக்கும், கணவனுக்கு இது பிடிக்காது, இது தேவை, இது தேவையில்லை, அந்த மாதிரி உணர்ந்து நூறு சதவீதம் அந்த குடும்பக்கு குடும்பத்துக்கு பொறுப்பெடுத்து, குழந்தைங்களுடைய படிப்புக்கு பொறுப்பெடுத்து, அதை குழந்தைங்களுக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுத்து நீங்கள் அழகாக நீங்கள் வீட்டுடைய கம்ப்ளீட் நான் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி, நான் தான் பொறுப்பு, I am ரெஸ்பான்சிபிள்ன்ற ஆட்டிடியூடோட ஒருத்தவங்க ஒரு குடும்ப தலைவி இருக்காங்கன்னா அந்த குடும்பம் ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் அடிக்கடி என்னுடைய பயிற்சி வகுப்புகளை கூட சொல்கிறது உண்டுங்க, குடும்பத்தில் கணவனோ மனைவியோ குழந்தைங்களுக்காகவாது கொஞ்சம் விட்டு கொடுத்து நான் நூறு சதவீத பொறுப்பு எடுத்துக்கிறேன், கண்டிப்பாக அவர் மாறுவார், அது வரைக்கும் நான் வந்து கொஞ்சம் விடாமுயற்சியோட நான் வந்து நூறு சதவீதம் பொறுப்போட என்னுடைய காரியத்தை செய்ய போகிறேன்னு யார் பொறுப்பு எடுத்துக்கிறாங்களோ அந்த குடும்பம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அந்த மாதிரி கடமையும் செய்ய வேண்டும், நம்ம பொறுப்பும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக ஒரு மாபெரும் மகத்தான வாழ்க்கையை நம்ம தொடங்க முடியுங்க. நிறைய நேரத்தில் வந்து அந்த இந்த ரெண்டு மிஸ்ஸிங்கால தாங்க நிறைய விஷயங்கள் மிஸ் ஆகுது. உதாரணத்துக்கு பொறுப்பு எடுத்துக்கிற எப்படி சொல்லுவார்னா, ஒரு ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் நான் பார்க்கலாங்க. கொஞ்சம் வீடியோ எக்ஸ்டெண்ட் ஆகுதுன்னு நினைக்காதீங்க, ஒரு நல்ல ஒரு பதிவாக இருக்குதால் நிச்சயமாக இது பயனுள்ளதாக இருக்குன்றதால சொல்கிறேன் நான். நீங்கள் ஒரு திருமணத்துக்கு போகிறீங்க, உட்காந்துருக்கிறீங்க, கொஞ்சம் லேட்டாக போயிட்டீங்க, அந்த இடத்த பந்தியே போடல, போய் ஒரு இடத்த கார்னரில் உட்காந்துட்டு யாருமே வரல யாருமே வரல எனக்கு யாரும் கண்டுக்கல யாரும் போடல அப்படின்றது ஒரு மனோபாவங்க. இதுவே பொறுப்பான நபராக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, அந்த யார் அங்கே சர்வ் பண்ணுறாங்களோ அந்த இடத்துக்கிட்ட போயிட்டு நான் இங்கே அந்த இடத்த உட்காரலாங்களா, எந்த இடத்த உட்காரட்டும், உணவு கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்க, நான் லேட்டாக வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அவங்க கொண்டு வந்து இட்லி வைக்கிறாங்க, தோசை வைக்கிறாங்க, இல்லைன்னா சில ஸ்வீட் வைக்கல அப்படின்னா நீங்கள் கேட்கலாம், ஐயோ எனக்கு எதுவும் வைக்கலன்னு சொல்கிறது வந்து பொறுப்பு இல்லாதனங்க. இதுவே பொறுப்பான நபராக இருந்தால் என்ன பண்ணுவீங்க, என்ன இருக்க கொடுங்க, கேசரி இருக்கா கொடுங்கன்னு கேட்டு கேட்டு சாப்பிட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துடலாங்க. இப்போ என் லைஃப்பில் கூட டாக்டர் எம் எஸ் உதயமூர்த்தி ஐயா கூட ஒரு நிகழ்ச்சி வந்து பாண்டிச்சேரியில் நடந்ததுங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில். அப்போ வந்து இந்த ஃபோட்டோவில் பின்னாடி நிற்கணும், ஒரு அவார்டு கொடுக்கறதுல நான் பக்கத்தில் நிற்கணும். பார்த்தீங்கன்னா மற்ற கெஸ்டெல்லாம் வந்து ஐயா பக்கத்தில் நின்றுட்டாங்க. நான் என்ன பண்ணேன்னா ரெண்டு விஷயம் நடந்திருக்குங்க. இப்போ நான் எனக்கு ஒரு இன்கம்ப்ளீட்டாக கூட இருக்கலாம், ஐயோ அவங்க நின்றுட்டாங்க நான் எப்படி போய் பக்கத்தில் நிற்கிறதுன்ட்டு. நான் பொறுப்பு இருக்கிறதால என்ன பண்ணேன்னா, சார் கொஞ்சம் ஒதுங்கிக்கோங்க, ஐயா பக்கத்தில் நான் நிற்கணும், நான் ஷீல்டு கொடுக்க போகிறேன்னு சொன்னதால் இன்றைக்கி எனக்கு வந்து அவர் கம்ப்ளீட்டாக இருக்குங்க. இல்லைன்னா நான் எப்படி நிற்பேன்னா, ஐயோ பக்கத்தில் நிற்கல, யார் யாரெல்லாம் நின்ட்டாங்க, நான் நிற்கலன்ற தாட்டு வரும். நிறைய பேர் ஒரு நபரை சந்திக்கிறோம், அவர் கூட ஒரு புகைப்படம் எடுக்கணும்னு நினைக்கிறோம். ஒரு அது ஏ ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவாக இருக்கலாம், இல்லை அப்போ இன்னைக்கு இல்லை அவர், ஆனால் இருக்கும்போது சில பேர் சந்திக்கலாம்னு நினச்சிருப்பீங்க இல்லைங்களா? சில பேருக்கு மிஸ் ஆகிருக்கலாம். அது நம்மாழ்வார் நம்மாழ்வார்ன்ற ஒரு மகத்தான ஒரு ஒரு இயற்கை விஞ்ஞானி. எனக்கு இன்னைக்கு கூட ஒரு இன்கம்ப்ளீட்டாக இருக்குங்க, அவர் சந்திச்சிருக்கலாம் பேசியிருக்கலான்ட்டு. எனக்கா ஒரு நாள் சந்திக்கலாம்னு நினச்சோம்.
அதில் ஒரு பொறுப்பு நூறு சதவீதம் எடுத்துக்கல. இன்றைக்கி எனக்கு ஒரு இன்கம்ப்ளீட்டாக இருக்குங்க. ஆனால் அப்துல் கலாம் ஐயாவை நான் சந்திக்கணும்னு நினச்சேன், அதுக்கான முயற்சிகள் எடுத்தேன், கண்டிப்பாக அவர் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுங்க. அது மாதிரி எல்லாத்துலேயுமே நான் வந்து பொறுப்பு, கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாதுங்க. யார் யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்களோ, குறை சொல்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க பொறுப்பு எடுக்காத நபர்கள் தாங்க அர்த்தம். உதாரணத்துக்கு இப்போ நான் ட்ரைனிங் ப்ரோக்ராம் போகிறேங்க. ட்ரைனிங் ப்ரோக்ராம் போகும்போது ஒரு எல்சிடி ப்ரொஜெக்டர் இருக்குது, இல்லைன்னா ஆடியோ சப் சப்போர்ட் இருக்குன்னா சில நேரத்தில் ஒயர் கரெக்டாக இருக்கும், சரி இல்லை கரெக்டாக இருக்காது. பெரிய ஸ்டார் ஹோட்டலாக இருக்குங்க, ஆனால் சில நேரத்தில் அந்த ஆடியோ சப்போர்ட் சரியாக இருக்காது. நான் போன உடனே என்ன அது சரியில்லை இது சரியில்லை, எனக்கு கூட பயிற்சியாளர்கள் வரும்போது அதுக்கு அவன் பிரச்சனையாக இருக்குங்க, இது பிரச்சனையாக இருக்குன்னுவாங்க. நான் அங்கே போனேன் அப்படின்னா முதல்ல அது யார் ஆடியோ சப்போர்ட்டோ அந்த மே நபரை கூப்பிட்டு எனக்கு என்ன வேணும் அது ரெடி பண்ணுங்கள். அது அழகாக அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்படி இல்லைன்னா கூட பேக்கப்புக்கு என்னுடைய கார்லேயே கூட அதுக்கு தேவையான ப்ரொஜெக்டர் ஆடியோ சப்போர்ட் இருக்குங்க. கரெக்டாக அதை அழகாக செட் பண்ணி ப்ரோக்ராமை எஃபெக்டிவாக பண்ணிட்டு வர முடியுது. சிம்பிளாக நீங்கள் அந்த பொறுப்பு எடுக்கிற தன்மை இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் ஆடியோ சப்போர்ட் இல்லைங்க, என்னால் என்ன பண்ண முடியுன்றவாங்க. அது மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ப்ரோஆக்டிவாக, கொஞ்சம் திட்டமிடுதலோட, கொஞ்சம் அழகாக, கொஞ்சம் நேர்த்தியாக, கொஞ்சம் பிளான் பண்ணிங்க அப்படின்னா எந்த வேலையும் அழகாக சிறப்பாக பண்ண முடியும். அதுக்கு தேவை அந்த பொறுப்பேற்றலும் இந்த கடமையை நூறு சதவீதம் செய்யறதையும் தமிழ்கூறும் நல்லுலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபர்களும் செய்தாங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரோடு சரியில்லை, ரோடு சரியில்லைன்றதுக்கு பதிலாக சில பேர் பார்த்தீங்கன்னா கடைக்கு முன்னாடியே ஒரு பள்ளம் இருக்குங்க. நினச்சா ஒரு ஃபோட்டோ எடுத்து அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட் அனுப்பிச்சிட்டு பக்கத்தில் ஒரு லேபரை கூப்பிட்டு, பாப்பா ரெண்டு ம ரெண்டு அதாவது கொஞ்சம் மண் எடுத்து அந்த அந்த பள்ளத்தில் போடு, இல்லைன்னா ஒரு கல்லை தூ ஒரு சின்ன ரப்பிஸ் பீஸை போட்டு கொஞ்சம் துத்துருங்க அப்படின்னா கூட துத்துருவாங்க. அதில் ஒரு வல்னரபிலிட்டி விழுந்து போகட்டும்ன்ட்டு எல்லா அரசாங்கம் வரணும்னு நினச்சி அரசாங்கம் கரெக்டாக கடமையை பொறுப்பாக செஞ்சால் பிரச்சனை கிடையாது. செய்கிற நாள் நிச்சயமாக வரப்போகுது. இன்னைக்கு நூறு சதவீதம் செய்கிறாங்களான்றது உங்களுக்கு தெரியும். இந்த நேரத்தில் நாம் ஒவ்வொரு ஏரியாவிலையும் கொஞ்சம் பொறுப்போட கடமையோட நம்ம இருந்தோம் அப்படின்னா ஒரு அற்புதமான வாழ்க்கை அமையும். அமைய வேண்டும்ன்ற ஒரு செய்தியோட நிச்சயமான ஒரு மகத்தான மாற்றம் இந்த சமூகத்தில் நடக்கும், நடக்க வேண்டும். அதற்கு நீங்களும் நானும் ஒரு ஒரு காரணமாக இருக்க வேண்டும்ன்ற செய்தியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.